அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.
லா இலாஹ இல்லல்லாஹு ஸுப்ஹானல் ஃகாலிகில் பாரி. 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 லா இலாஹ இல்லல்லாஹு ஸுப்ஹானல் ஃகாலிகில் பாரி.
லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹானல் காலிகில் பாரி. லா இலாஹ இல்லல்லாஹு ஸுப்ஹானல் ஃகாலிகில் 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 பாரி.
وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه سيدنا محمد وآله وأصحابه أجمعين.